வணக்கம் நேயர்களே, ஸ்பிரிச்சுவல் ஜுவல்லரியில் நம்ம என்னை பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா வலம்புரி சங்கை பற்றி. இந்த வலம்புரி சங்கு, அதாவது நம்ம ஸ்பிரிச்சுவல் ஜுவல்லரியில் ஸ்பிரிச்சுவல் ரிலேட்டடாக நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது, அது உங்களுக்கே தெரியும். இதில் பற்றி பார்த்தீங்கன்னா நிறைய, அதாவது நம்ம கன்னியாகுமரி மாவட்டம்ங்கிறது ஒரு ரீசன், ப்ளஸ் வந்து நிறைய பேர் கேட்பாங்க அந்த பூஜைக்கான சங்கு அப்படிங்கிறது. அதெல்லாம் வந்து நிறைய வந்து நம்ம வந்து நம்மக்கிட்ட இருக்குது, நம்ம கொடுத்துட்ருக்குறோம். பட் அது ரிலேட்டடான வீடியோஸ் இன்னும் போடல. அப்புறம் ஒரு கஸ்டமர் வந்து இந்த சங்கில் வந்து மாலை கேட்டிருந்தாங்க, அது நம்மக்கிட்ட இருக்குது, கொடுத்துருந்தோம். அதை பற்றி வீடியோஸும் நமக்கு இருக்குது. ஒருத்தங்க வந்து வலம்புரி சங்கில் வந்து டாலர் மாதிரி கேட்டிருந்தாங்க. அதுவும் டாலர்னு சொல்லும்போது வலம்புரி சங்கு நம்மகிட்ட இருந்தாலும் வலம்புரி சங்கில் டாலர்னு சொல்லும்போது அது குட்டியாக இருக்கணும். ஸோ அதுக்காக வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷலாக வந்து அதை ஆர்டர் பண்ணி, ஆர்டர்னால் அது கிடைக்கும்போது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் சங்கு வாங்கியிருக்கோம். அந்த சங்கை தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்குறோம். இது பார்த்திங்கன்னா வலம்புரி சங்கு, சரிங்களா? இப்போ இதெல்லாம் பார்த்திங்கன்னா இதோட சைஸ் எல்லாம் வந்து ஒரு ரெண்டு ரெண்டரை இன்ச்சு தான், சரிங்களா? இது எல்லாத்தோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து ப்ரைஸ் வந்து கிராம் கிராம் ரேட்டு தான். ஸோ இப்போ இதெல்லாம் வந்து டாலருக்கு. இதை இப்போ எடுத்து வச்சுருக்கோம் அப்படின்னா இது வந்து இன்னும் திரும்ப வந்து சில்வரில் வந்து கட்ட போகிறோம். கட்டிட்டு டாலர் இல்லை அப்படின்னா இப்போ வந்து இது வந்து கஸ்டமர் ஆல்ரெடி ஒருத்தங்க ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து அவங்க சாமி பூஜை ரூமில் வந்து சுற்றி வெள்ளி பிளேட்டிங் பண்ணி பண்ண போகிறோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா அடுத்தது வந்து வெள்ளி கட்டின அப்புறம் திரும்ப நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக வந்து போடுறோம். இந்த மாதிரி ஏதாவது, அதாவது சின்னது மட்டும் இல்லை, பெரிய சைஸ்லேயும் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஏதாவது தேவை இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம கீழே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுடைய சந்தேகங்கள் ஏதாவது இருந்தாலும் கண்டிப்பாக வந்து இதுக்கு வந்து நம்ம வந்து நிவர்த்தி செய்யப்படும். நன்றி.